புதுப்பட்டி அம்பாள் கோவில் சுப்பிரமணியன் சூர்யா. மூன்றாவது கார் மெதுவா, கார் மெதுவா. நீங்க இந்த நாலு பேர் சொல்றது கேட்க மாட்டீங்களா? நம்ம மேல ஓடி நிப்பாட்டி எல்லாத்தையும் பைக் எடு. நீங்க சரியில்லை, போய் பைக் ஓட்டுறாலும் நாலு பேரும் சரியில்லை. நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா எல்லாரும் பைக் போயிடும். வாங்க வாங்க முதல்ல. சிவா சொல்றத கேட்கறீங்களா இல்லையா? இந்த நாலு பைக்கு தான் இந்த பந்தயத்துக்கு இப்ப இடத்துல இருக்கீங்க. தம்பி என்னையா கொஞ்சமா இருக்காயா? மாடு ஏதாவது ஸ்லீப் ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம். சார் இந்த பைக்கு முதல்ல போடுங்க சார். இந்த சேஃப்டி இல்லாத பைக்கை போட்டு விடுங்க சார். போட்டுப்பா போட்டுப்பா. இந்த சேஃப்டி இல்லாத பைக்கை விரட்டி விடுங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மொழியை நித்திய செல்வார். திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. யார் மெதுவா? இரண்டாவது அதில் இருக்க மாட்டோம் புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பேட்டை கே அம்பாள் அமராவதி புதூர் வீருக்கு சின்னபாலா. யார் மெதுவானே? மூன்றாவது அதில் இருக்க மாட்டேன்.